அவர் ஓர் உருவம், ஒரு பேரு, ஓர் ஊரு, ஒரு தொழிலும் ஒன்றும் இல்லாதவர். சரிங்களா? உருவம் கிடையாது, பேர் கிடையாது, எதுவுமே கிடையாது, தந்தை கிடையாது, தாய் கிடையாது, எதுவுமே இல்லாத அந்த சிவம், அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருள் நம்மளால போய் எட்ட முடியாது. நம்ம அறிவோ சிற்றறிவு. அந் நம்மளுடைய அறிவு கொண்டு நம்ம அறிவு எது வழியாக பார்க்குறோம்? இந்த ஐம்புலன் வழியாக தான் இந்த அறிவே உள்ளே போகுது. சரிங்களா? கண்ணு வழியாக பார்க்குறோம், காது வழியாக கேட்குறோம், மூக்கு வழியாக உண முகர்றோம், வாக்கு நாக்கு வழியாக பேசுகிறோம். ஆனால் இந்த அந்த ஐம்புலன்கள் வந்து நம் அழியக்கூடியது. சரிங்களா? இப்போ இறைவனை அழியாதவர், அவருக்கு அழிவே கிடையாது. இப்போ அழியாதவரை அந்த அழியக்கூடிய இந்த உறுப்புகள், இந்த உடம்பு கொண்டு பார்க்க முடியாது. ஏன்னா கண்ணில் பார்க்குற அத்தனை பொருளும் அழிஞ்சிடும். இது உங்களுக்கு உள்ளே போனாதான் அவருடைய சொரூபத்தை ஓரளவு இப்படின்னு நான் உணர முடியும். இறைவன் ஏன் வந்து நம்மளால ஒருத்தர் சிவலிங்க திருமேனி இருக்கிறாரு, அவர் நம்மளுக்காக இறங்கி அவர் நம்மக்கிட்ட ஏன் பேச மாட்டாரு, ஏன் நான் நான் பார்க்குறேனே அப்படின்னா, நம்ம கூட வந்து பழகுற அளவுக்கு நம்மளுடைய அறிவு எட்டாது. சரிங்களா? அது ஞானிகளால் மட்டும்தான் முடியும். இப்போ கண்ணில் ஒன்று சொன்ன பாருங்களேன், கண்ணில் பார்க்குற அத்தனை பொருள் அழிஞ்சிடும். அப்போது கண்ணில் இந்த உடம்பை பார்க்குறோம், இந்த உலகத்தை பார்க்குறோம், இது ரெண்டுமே அழிஞ்சிடும். சரிங்களா? அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டம். இப்போ எல்லாமே அழிஞ்சிடும். இப்போ சாமியை பார்த்துட்டோன்னா அவர் அழிஞ்சிடுவார். அதனால சாமி தெரியல.
சிவாய நம.
அப்போ அவருடைய சொரூப இலக்கணம் அருவத்தையும் கடந்ததுன்னா வார்த்தை இருக்குதா சொல்ல முடியுமா? அவருக்கு ஒரு உருவம், ஒரு பேரு, ஒரு நாமம், ஒரு தொழில் கிடையாது. ஆனால் தடத்தத்துக்கு வந்தது நம்மளுக்காக ஐந்தொழில் செய்கிறார். படைத்து, காத்து, அழித்து, மறைத்து அருள் புரிகிறார். இப்படி ஐந்தொழில் செய்யும் போது தான் நம்மளுக்கு ஓரளவு யோ அதை கூட சில பேர் இது இவரை பிடிக்கிறதுக்கே ஒரு தவம் செஞ்சிருக்கணும். செய் தவத்தின் ஈட்டம் தான் சிவபெருமானை போய் சிவ ஆலயத்துல இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி திருநீர் அணிஞ்சு உத்திராக்க அணிவது முன் செய் தவத்தின் ஈட்டம். இதை செய்யாதவங்க இருக்கிறாங்க வெளியே, அது கோடிக்கணக்கான பேர். இதெல்லாம் நம்மளை வடிகட்டி நம்ம இதுக்குள்ள வந்துட்டோம்னா ஏதோ முன் செஞ்ச தவம். சரிங்களா? இப்போ சொரூப இலக்கணம் அவரை ஓதவோ உணரவோ முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அவர் யாரால் தபசியாலேயோ ஒரு ஞானியாலேயோ உணர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அந்த தடை அதுதான் சொரூப இலக்கணம். இப்போ சொரூப இலக்கணத்துல ஏதோ ஓரளவு, ஏன்னா கண்ணுக்கு தெரியாதுன்னா கண்ணுக்கு தெரிகிற பொருள் அழிஞ்சிடும், அதனால அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டாருன்னு சொன்னதுனால ஓரளவு புரிஞ்சுக்கினீங்க. இப்போ ரெண்டாவது அடி என்ன சொல்றாரு, நில உலாவிய நீர்மலி வேணியன். அப்பேற்பட்டவர் தான் நிலவு வந்து உலவு வச்சிருக்காரு தன்னுடைய சடா முடியல. நிலவு என்ன பண்ணுச்சு, சந்திரன் அந்த